குக்கருக்குள்ளே இட்லி தட்டை வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் appalam பொரிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், அழகாக ஈஸியாக அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் சூப்பராக ஒரு குழம்பு ரெசிபியும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு நான் மரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கேன். குச்சி கிழங்கு, கப்பக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்குடைய தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2-3 டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வெள்ளை வெள்ளைன்னு எடுத்து வச்சுக்கணும். இந்த கிழங்கை நம்ம அவிக்கிறதுக்கு இந்த குக்கர் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த குக்கருக்குள்ளே சின்னதாக இந்த மாதிரி ஒரு கிண்ணம் ஒன்று வச்சு இதுக்கு மேலே ஒரு முக்கியமான பொருள் வச்சு தான் நம்ம இந்த கிழங்கவே வந்து அவிக்க போகிறோம். நார்மலாக குக்கருக்குள்ளே அப்படியே விட்டோம் அப்படின்னா இது குழஞ்சி போய் பிசுக்கு பிசுக்குன்னு ஆயிரும். நிறைய பேர் இட்லி குண்டால வச்சு வந்து அவிப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கும் இந்த கிழங்கு வேகிறதுக்கு. அதுக்கு இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்புமே இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிண்ணத்தை நான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு நம்ம வீட்டில் இட்லி தட்டு இருக்கும்ல, அதில் அடியில் வைக்கிற அந்த சின்ன தட்டு இருக்குல்ல, அதை வந்து இந்த பாத்திரம் அந்த சின்ன கிண்ணம் வச்சோம்ல அதுக்கு மேலே இந்த இட்லி தட்டை வச்சு ஒவ்வொரு கிழங்கா இந்த மாதிரி வச்சு விட்டுறணும். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அந்த பேலன்ஸ் ஈக்குவல்னால அது எல்லாமே சரிசமமாக அப்படியே நின்றுக்குங்க. இந்த மாதிரி வச்சு நம்ம அவிச்சு எடுத்தோம் அப்படின்னா சட்டுன்னு ஒரு 2-3 விசில்லையே கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். நல்ல கிழங்கு வெள்ளையாக பூ மாதிரி இருக்கும். இட்லி பாத்திரத்தில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், நம்மளுடைய கேஸுமே வந்து ரொம்ப நேரம் செலவாகும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கிழங்கு பூ போல் வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கேஸுமே வந்து மிச்சமாகும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நிறைய பேருக்கு இந்த கிழங்கு அவிக்க தெரியாமல் இதோடைய நிறமே மாறி போயிடுது அல்லது ரொம்ப பிசுக்கு பிசுக்குன்னு ஆயிடுதுங்குவீங்க. அவங்க இந்த மெத்தடில் இந்த கிழங்கு அவிச்சு பாருங்கள், நல்லா பூ போல் அவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும். நான் ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ ஒரு கிழங்கு எடுத்து அமுத்தி காட்டுறேன் பாருங்கள். தானாக அப்படியே வெந்துருச்சுனா தான் இந்த மாதிரி பூ மாதிரி உதிர்ந்து உதிர்ந்து வருங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு தட்டில் வச்சு நம்ம இந்த கிழங்கு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த கிழங்கு நிறைய பேருக்கு அவிக்க தெரியாமல் ரொம்ப வந்து அந்த கலரே மாறிடுது, பூ மாதிரி வரமாட்டேங்குது அல்லது வந்து கொல கொலன்னு போயிருதுங்குவாங்க. அவங்க இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி போட்டு வச்சுருக்கனால இந்த கிழங்குல உப்பு பிடிச்சிருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அந்த ஆவியில் அந்த உப்பு பட்டு கண்டிப்பாக அதில் உப்புமே பிடிச்சிருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு கிழங்கு எடுத்து அமுத்தி காட்டுறேன் பாருங்கள். இதுலேயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு தொக்கு ரெசிபின்னு சொல்லலாம், ஒரு குழம்பு ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு 3 பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு. நம்ம வீட்டில் எந்த ஒரு காயுமே இல்லைன்னா இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். பூண்டு வந்து நான் நல்லா பெரிய பெரிய பல்லு பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா அதில் நடுவில் பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லெண்ணெயில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நமக்கு இந்த கோல்டு டைமில், இந்த பனி டைமில் நல்லா சுருக்குன்னு காரசாரமாக சாப்பிட்ணும், நமக்கு கோல்டெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகணும், வாயு பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பூண்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு வறுத்த கடாயிலேயே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெறும் 2 பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு 2 தக்காளியை இதையுமே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு கொல கொலன்னு ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துனதுமே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இதையுமே நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஒரு 15 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். வெந்தயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், தனியாத்தூள் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய் தூள்லேயே வந்து தனியாலாம் சேர்த்து அரைச்சிருக்கனால நான் வெறும் மிளகாய் தூள் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்திருந்தேன். அந்த புளியை இப்போ இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துன பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணியுமே ஊற்றிக்குங்க. ஏன்னா நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைக்க போகிறோம். அப்போ தான் அதில் நல்லா உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும். நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து பூண்டு வதக்கி வச்சோம் இல்லைங்க, புளியை சேர்த்துனதுக்கப்புறம் கடைசியாக தான் இந்த பூண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் சிம்மில் மூடி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பூண்டு தொக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு நீங்கள் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுடைய சளி, நமக்கு பிடிச்சிருக்க இருமல், கோல்டு எல்லாமே சரியாகும். அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். வாயு தொல்லை இருந்தால் கூட இந்த ரெசிபி நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக ஒரு ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்குங்க. கடைசியாக ஒரு சிட்டிகை அளவுக்கு வெல்லம் மட்டும் சேர்த்து இறக்கணும் அப்படின்னா சூப்பரான ஒரு பூண்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எந்த காய்கறியும் இல்லை அப்படின்னா வெங்காயம், தக்காளி, பூண்டை வச்சு அழகாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம எப்போவுமே appalam பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஜல்லடை கரண்டி அல்லது வந்து ஏதோ ஒரு வளவலையாக இருக்க கரண்டி யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த ஒரு டிப்பில் நீங்கள் அழகாக appalam எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். appalam பொரிக்கிறதுக்கு முன்னாடி அப்பளத்து மேலே நிறைய மாவு ஒட்டியிருக்குங்க. அது எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் appalam பொரிச்சிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக அப்பளத்தை பொரிச்சு எடுத்துடலாம். ஒரே ஒரு ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும், அழகாக அப்பளத்தை நம்ம எடுத்துடலாங்க. இதுக்காக ஜல்லடை கரண்டி தான் இருக்கணும்ன்ட்டு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி மடங்கி போயிட்டாலுமே அழகாக இந்த மாதிரி குத்தி நம்ம அப்பளத்தை வெளியே எடுத்துடலாம். இன்னொரு டிப்பு, நம்ம appalam பொரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அப்பளத்தை ஃபோர்க் ஸ்பூனில் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு அப்படியே நம்ம அந்த எண்ணெயில் வச்சோம் அப்படின்னா அழகாக appalam பொரிஞ்சு வந்துடும். நமக்கு எடுக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். இன்னொரு appalam நான் உங்களுக்கு வச்சு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஃபோர்க் ஸ்பூனில் அந்த ஹோல்ஸில் அப்பளத்தை இந்த மாதிரி சொருகி விட்டுட்டு நீங்கள் நடுவில் இந்த மாதிரி வச்சு அந்த எண்ணெயில் வச்சு எடுத்தீங்கனாலே அழகாக appalam பொரிஞ்சு வந்துருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஜல்லடை கரண்டியை வச்சு எடுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். appalam பொரிக்கிறதுக்கு நமக்கு ஜல்லடை கரண்டி தான் இருக்கணும்ட்டு இல்லைங்க. ஃபோர்க் ஸ்பூன் மட்டும் இருந்தாலும் போதும், அழகாக appalam எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம செஞ்ச ரெசிபி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த மாதிரி பூண்டு சாதத்துக்கு, அதாவது பூண்டு குழம்புக்கு நீங்கள் appalam வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம bed கவர்லாம் விரித்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். bed கவர் நம்ம விரிச்சிட்டு அதை வந்து என்ன தான் நம்ம சொருகி சொருகி விட்டாலும் சில்ட்ரன்ஸ் இருக்க வீட்டில் அது எப்படி இருந்தாலும் ஒரு சில டைமில் எடுத்துகிட்டு வந்துடும். அந்த ஓரங்கள்லாம் எடுத்துகிட்டு வராமல் இருக்கணும் அப்படின்னா எல்லார் வீட்லேயுமே வந்து சேஃப்டி பின் வச்சுருப்போம். இந்த சேஃப்டி பின்னை நடுவுல எல்லாம் போடாமல் சைடு ஓரங்களில் நம்ம குத்தி விட்டுட்டோம். அதாவது அந்த bed கவரையும் அந்த பெட்டையும் வச்சு சேஃப்டியாக நம்ம இந்த மாதிரி சேஃப்டி பின் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுடைய bed கவர் கலைஞ்சு போகாதுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் 4 கார்னர்லேயும் இந்த மாதிரி சேஃப்டி பின் போட்டு வைக்கிறனால இந்த ஓரங்களில் நம்மளுடைய bed கவர் சின்னதாக இருக்குது, சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்துடுது அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுடைய bed கவர் கலைஞ்சுமே போகாது. நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.